துரோகிகள் வருவார்கள், போவார்கள். துரோகிகளையும் துரோகங்களையும் சந்தித்த வரலாறு என்பது நமக்கு உண்டு. ஆனால் மற்ற துரோகத்துக்கும் இந்த துரோகத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கிறது. துரோகங்கள்ல பல வகை இருக்குது. இவன் நமக்கு துரோகம் பண்ணுவான், இவன் நம்மை காட்டி கொடுப்பான், இவன் நம்மை அழிப்பான் என்று கூட ஒரு கட்டத்திலே புரிந்து கொள்ள முடியும். ஆனால் சில துரோகிகளை புரிந்து கொள்ளவே முடியாது. நீங்கள் வரலாற்றில் கூட சொல்லுவார், ஜூலியஸ் சீசரை புரூட்டஸ் கொன்றார், அது கூட பரவாயில்லை. இயேசுநாதரை யூதாஸ் எப்படி காட்டி கொடுத்தான்? இயேசு யார் என்று வந்த படை வீரர்களுக்கு தெரியாது. யூதாசிடம் சொன்னார்கள், இயேசுநாதரை காட்டி கொடுக்க வேண்டும் என்று. யூதாஸ் என்ன சொன்னான்? நான் இயேசுநாதரை டைரக்டா காட்டி கொடுக்க முடியாது, நான் யாருக்கு முத்தம் கொடுக்கின்றனோ அவர்தான் இயேசுநாதர் என்று இயேசுவை முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். நானும் இந்த அமைப்பு தான், நானும் இந்த அமைப்பு தான் என்று சொல்லி இந்த அமைப்பிலே இருந்து கொண்டு இந்த அமைப்பை காட்டி கொடுக்கக்கூடிய இப்படிப்பட்ட துரோகிகளை நாம் அனுமதிக்க முடியாது. அதனால இன்னொன்னு கேட்கிறாங்க, இந்த மாநாட்டை எல்லாம் போட்ட உடனே நேற்று கூட ஒரு பதிவு போட்டாங்க, ஒன்றிணைந்து போராடுவோம் என்று இந்த மாநாட்டிலே தலைப்பு வைத்திருக்கின்றீர்கள். ஒன்றிணைந்து போராடுவோம் என்று தலைப்பு வைத்துவிட்டு ஒரு அமைப்பை உடைப்போமா என்று கேட்கின்றார்கள். நாம் அமைப்பை உடைக்கவில்லை, அமைப்பிலே களையெடுப்புகளை செய்கின்றோம், களையெடுப்பைத்தான் செய்கின்றோம். ஏற்கனவே ஏஐடிசியிலிருந்து சிஐடி பிரிந்த பொழுது சிஐடி வைத்த கோஷம் ஒன்றுபடுவோம் போராடுவோம். அப்பொழுது ஏஐடிசி தலைவர்கள் கேட்டார்கள், ஏஐடிசியை உடைத்து விட்டு நீங்கள் ஒன்றுபடுவோம் போராடுவோம் என்று கோஷம் வைக்கலாமா என்று. நாங்கள் ஏஐடிசியை உடைப்பது ஒன்றுபட்ட போராட்டத்தை உறுதிப்படுத்துவதற்கு தான். உள்ளே இருந்தோம் என்றால் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்த முடியாது. எனவே ஒரு தொழிலாளி வர்க்க இயக்கம் இந்த நாட்டிலே வீறு கொண்டு எழ வேண்டும் என்றால் சிஐடி உருவாவது தவிர்க்க முடியாது. எனவேதான் சிஐடி உருவானது. சிஐடி வைத்த கோஷம் ஒன்றுபடுவோம் போராடுவோம் என்பது. அதனால தோழர்கள் யாருக்கும் எந்த சஞ்சலமும் வேண்டாம், யாருக்கும் எந்த கவலையும் வேண்டாம். நம்முடைய அமைப்பு வீறு கொண்டு எழும். சிஐடி ஓய்வு பெற்ற ஊழியர்களை ஒன்றிணைத்து சிஐடியும் ஓய்வு பெற்ற அமைப்பும் சேர்ந்து அத்தனை பிரச்சனைகளுக்கும் விரைவிலே தீர்வு காணும். இந்த மாநாடு முடிந்து அதற்கான களப்பணியை நோக்கி, அதற்கான களத்தை நோக்கி, அதற்கான பிரச்சனைகளை முன்வைத்துக் கொண்டு நீங்கள் கீழே இறங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களும் பணியில் உள்ள நம்முடைய தோழர்களும் ஒன்றிணைந்து செயல்பட்டு ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்தை நாம் நடத்தக்கூடிய வீறு கொண்ட போராட்டத்தின் மூலமாக இங்கே 11 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த 11 தீர்மானங்கள் மட்டுமல்ல, இன்னும் எதிர்காலத்திலே நாம் எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை தீர்ப்பது. தோழர், இன்னைக்கு 1/4/2003க்கு பிறகு உள்ள தொழிலாளிகளுக்கு ஓய்வூதியம் இல்லை. தோழர் பிச்சை ஓய்வூதியத்தினுடைய வரலாற்றை எல்லாம் சொன்னார். இன்றைக்கு நான் வழக்கு போட்டேன், நீ வழக்கு போடுற அப்படின்லாம் சொல்றாங்க. இன்றைக்கு ரேவா சார்பாக நடக்கக்கூடிய வழக்கும் நம்முடைய வழக்கு தான்.